Recent Voice நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். பத்மபூஷன் அஜித்குமார் அப்படின்னு விடாமுயற்சி படத்தில் டைட்டில் கார்டில் வருமா அப்படின்னு பல பேர் சந்தேகங்களை எழுப்பியிருக்காங்க. முதல்ல இந்த பத்மபூஷன் விருது கிடைக்க அஜித்துக்கு தகுதி இருக்கான்னு பல பேரில் சில பேர் விமர்சனமும் பண்ணுறாங்க. சரி, பத்மபூஷன் விருது எதற்காக கொடுப்பாங்க? ஒரே துறையில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறந்து விளங்குபவர்களுக்கு, அதாவது சிறப்பான விஷயங்களை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த விருதுகள் வழங்கப்படும். முதல்ல முக்கியமாக கலைத்துறை சார்பாக தமிழகத்தில் வாங்கிய நடிகர்களில் ஐந்தாவது நடிகர் அஜித்குமார் அவர்கள். என்னப்பா இவர் அஜித்குமார் அவர்களுக்கு விருது கொடுக்கறதுக்கு அவ்வளோ தகுதியா அப்படின்ற மாதிரி சில பேர் விமர்சனம் பண்ணுற அறிவு ஜீவிகளுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். 30 ஆண்டுகளுக்கு மேலாக கலைத்துறையில் அஜித்குமார் அவர்கள் இருக்கார். முதல் தகுதி. ரெண்டாவது தகுதி, தன்னுடைய ரசிகர்களை தன் சுயலாபத்துக்காக உபயோகிக்காத முதன்மையான நடிகர் அஜித்குமார். இது ரெண்டாவது தகுதி. பொய்யான விளம்பரங்கள், பொய்யான படங்களுடைய வசூல் விவரங்கள், பொய்யான செய்திகளை வெளியிடுவது, பொய்யான அறிவிப்புகளை வெளியிடுவது, தன் ரசிகர்களை ஒழுங்குபடுத்துவது, இதையெல்லாம் அஜித்குமாருக்கு இருக்கிற இன்னொரு தகுதி. முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ரசிகன் 2000 ரூபாய் 3000 ரூபா கொடுத்து படம் ஏன் பார்க்குற, படத்தை நீ பொறுமையாக பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா பாரு, பிடிக்கலாம் உன் வேலையை பாரு, இதெல்லாம் சொல்கிற நடிகர்களில் அஜித்குமார் முதன்மையானவர். இது நான்காவது தகுதி. எனக்கு கட் அவுட் வைக்காத, பாலபிஷேகம் பண்ணாத, அந்த காசை எடுத்து போய் உங்கள் அப்பா அம்மா கையில் கொடு, உன் வீடை பார்த்துக்கோ, இந்த மாதிரி சொல்கிற நடிகர்களில் முதன்மையான நடிகர். இது ஐந்தாவது தகுதி. அடுத்த தகுதி, தான் உண்டு தான் வேலை உண்டு. எந்த நடிகரையும் டீஸ் பண்ணுறது கிடையாது, எந்த நடிகருக்கு எதிராக படங்களில் வசனம் வைக்கிறது கிடையாது, எந்த நடிகரும் தனக்கு போட்டியாளர் நினைக்கிறது கிடையாது, எந்த நடிகர்களையும் எந்த இயக்குநர்களையும் எந்த தயாரிப்பாளர்களையும் அவர் அழிச்சதே கிடையாது. இது அடுத்த தகுதி. இதையெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்காக நீ இருக்காத, உன் குடும்பத்தை நீ பாரு, என் பின்னாடி சுத்தாத, நான் ஒரு நடிகன், நான் சம்பளம் வாங்குறேன், அதுக்கு உண்டான விஷயத்தை நடித்து கொடுத்துட்டு என் வேலையை பார்த்து நான் போயிட்டே இருக்கேன், என்ன நீ ஃபாலோ பண்ணாத, உன் குடும்பத்தை ஃபாலோ பண்ணு, இப்படின்னு சொல்கிற நடிகர் இந்தியாவிலேயே யாருன்னா முதன்மையான நடிகர் திரு அஜித்குமார் அவர்கள். இது அடுத்த தகுதி. இந்த தகுதி போதுமா இல்லை இன்னும் வேணுமா நீங்களே சொல்லுங்கள். இதுக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு நடிகர் இந்தியாவில் தேடி கண்டுபிடிச்சா கூட, ஏன் உலகத்திலேயே தேடி கண்டுபிடிச்சா கூட இப்போ ஏற்பட்ட நடிகர் எங்கேயுமே பார்க்கவே முடியாது, இன்னொருத்தர் பிறந்து வளரவும் முடியாது. இதுதான் உண்மை. இப்பேற்பட்ட தகுதியுள்ள ஒரு மனிதனுக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கலாமா வேணாமா நீங்களே சொல்லுங்கள், முடிவு பண்ணிங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் வீட்டு பிள்ளையில் ஒரு பாட்டு பாடியிருப்பார்.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை, ஒரு ஈனமில்லை, அவர் எப்போதும் கால் பிடிப்பார். இதுக்கு அர்த்தம் என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இங்கே யாரோ ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்காக நல்லவங்களை எல்லாம் இவங்களுக்கு ட்ரோல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் கண்டுபிடிச்சி நெகட்டிவான விமர்சனங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா அது. ஏன்னா இவருக்கு சாதகமான நடிகர்களால் எதுவுமே முடியாது. உண்மையை சொல்லப்போனால் அதான் உண்மை. அந்த சாதகமான நடிகர்கள் எங்கே இவர் பக்கம் விமர்சனம் வச்சிருவாங்களோ அப்படின்றதுக்காக அவருக்கு இணையாக இருக்க நடிகர்கள், அவருக்கு மேலே இருக்க நடிகர்கள், இவங்களையெல்லாம் இவங்க டார்கெட் பண்ணி எந்தெந்த வகையில் இவங்களுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணலாம், எந்தெந்த வகையில் நம்ம இவர் கிண்டல் பண்ணலாம், எந்தெந்த வகையில் ஒரு குண்டத்திக்கு போடு அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்காகவே இவங்களுடைய அஜெண்டா. இதுதான் உண்மையான அஜெண்டா. உண்மையை சொல்லப்போனால் பத்மபூஷன் விருது ஒரு துறையில் 30 ஆண்டுகாலமாக சிறந்து விளங்குபவர்களுக்கு தகுதியுள்ளவர் தான் இந்த விருதை பெறுவார்கள். அந்த வகையில் சினிமா துறையில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பயணிக்கக்கூடிய நடிகர்களில் முக்கியமான நடிகர் திரு அஜித்குமார் அவர்கள். இந்த தகுதி முதல் தகுதியே போதும் பத்மபூஷன் விருது கொடுக்கறதுக்கு உண்டான அங்கீகாரம் எல்லாம் அந்த நடிகருக்கு உண்டு. தமிழ் சினிமா உலகத்தில் யார் யாரெல்லாம் பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காங்க அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். செவாலியர் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள், அடுத்தது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அடுத்தது உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள், அடுத்தது மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அதுக்கு அடுத்தது நம்ம அஜித்குமார் அவர்கள். இவங்க மட்டும்தான் பத்மபூஷன் விருது பெற்றிருக்காங்க இதுவரை தமிழ் சினிமா உலகத்தில். சரி சார், பத்மபூஷன் அஜித்குமார் அப்படின்னு விடாமுயற்சி திரைப்படம் இப்போ 6ஆம் தேதி வெளியாக போகுது. இந்த 6ஆம் தேதி வெளியாகிற அந்த படத்தில் டைட்டில் காலில் எப்போவுமே அஜித்குமார் அஜித்குமார் தான் வரும். இந்த டைட்டிலில் பத்மபூஷன் அஜித்குமார் வருமா அப்படின்ற மாதிரி சிலர் வந்து சந்தேகங்களை எழுப்பியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், அஜித்குமார் அதை விரும்பவே மாட்டார். ஏன்னா முத முதல்ல அவருக்கு போடும்போது எல்லாருக்குமே தெரியும், லக்கி ஸ்டார் அஜித்குமார் அப்படின்ற மாதிரி அமர்க்களம் திரைப்படத்தில் ஒரு அடைமொழி வைத்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் உடனே அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் அப்படின்ற மாதிரி அடைமொழி அவருக்கு உருவாச்சு. தல அஜித்குமார்னு வெளியில் கூப்பிட்டா கூட எந்த படத்துலையும் அவர் தல அஜித்குமார்னு போட்டதே கிடையாது. வெளியில தான் பப்ளிக்காக இருக்கட்டும் ரசிகர்களாக இருக்கட்டும் தல அஜித்குமார் தல அஜித்குமார் கூப்பிட்டுனாலே தவிர அதையும் அவர் விரும்பலை. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாம் விரும்பி வேணான்னு சொல்லி எடுத்தவர் பத்மபூஷன் அஜித்குமார் மட்டும் போட விருப்பப்படுவார் நீங்கள் நினைக்கிறீங்களா? சத்தியமாக எனக்கு தெரிஞ்சு பத்மபூஷன் அஜித்குமார் அப்படின்ற பேரை அவர் போட மாட்டார், அவர் விரும்பவும் மாட்டார். பணம், பட்டம், பதவி இது எல்லாம் தானாக தேடி வரணும். தானாக தேடி வந்த நபர் கூட அந்த பெருமையை கூட விரும்பாத ஒரு மனிதர். சிவாஜி படத்தில் கூட தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு, என்னை நீங்கள் ரொம்ப புகழ்றீங்க அப்படின்னும் போது பாரியா புகழ்ச்சி பிடிக்காத ஆலியா அப்படின்னுவார். தமிழ்நாட்டில் இவர மாதிரி யாராச்சும் பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி சாலமன் பாப்பையா அவர்கள் வந்து ஒரு காமெடிக்காக வந்து அந்த படத்தில் எடுத்திருப்பாங்கல்ல, அதுக்கு ஒரு உதாரணமாக கூட இவர் எடுத்துக்கலாம். நம்ம அஜித்குமார் அவர்களை புகழ்ச்சி பிடிக்காத ஆள். இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் இந்த இணைய கைக்கூலிகள்னு ஒரு கும்பலே சுற்றுது. தனக்கு அபிமான நடிகருக்கு அவர் மூலயமா எதனா ஆதாயம் தேடுறதுக்காக இருக்கிற எல்லா நடிகர்களையும் மட்டம் தட்ட வேண்டியது. என்னவோ உலகத்திலே அவர் தான் பெரிய சிறந்த நடிகர் மாதிரியும், உலகத்திலே அவர் தான் 7 ஆஸ்காரு 8 நேஷனல் அவார்டு வாங்கின ஹீரோ மாதிரியும், அவருக்காக தான் இவங்க வந்து அப்படியே மெனக்கட்டு மேலே தூக்கி பாகுபலியில் தூக்கி பிடிக்கிற மாதிரியும் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே சரக்கு இல்லை, இதுதான் உண்மை. அங்கே சரக்கு இருந்ததுன்னா யாரும் யாருக்கும் வந்து சொம்பு தூக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் இதுதான். சொம்பு தூக்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அது நீங்கள் சொம்பு தூக்குங்க, பிரச்சனை கிடையாது. அது அவருடைய பெருமைகளை தூக்குங்க, யாரும் உங்களை எந்த கேள்வி கேட்க முடியாது. ஆனால் தேவையில்லாமல் அடுத்தவர்களை டீஸ் பண்ணுறது, தேவையில்லாமல் அடுத்தவரை மட்டம் தட்டி தான் இங்கே தூக்கி பிடிக்கணும் அப்படின்னா, இங்கே தூக்கி பிடிக்கிறது ஒன்றும் இல்லைன்னும் போது இவங்களை நீங்கள் மட்டம் தட்டிகிட்டே தான் இருப்பீங்க காலம் ஃபுல்லாக. ஏன்னா உங்களுடைய அஜெண்டா அதுதான், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா தான். ஏன்னா அதை தாண்டி உங்களால் ஒரு செய்தியை சொல்ல முடியாது. ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நடிகர் அஜித்குமார் எங்கே அவர் நடிகராக தன்னை நிலைப்படுத்தியிருக்காரு, அவரே பட விருப்பம் இல்லாமல் தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல் விஷயம், எந்த அடிப்படை அறிவும் இல்லாத அந்த அறிவு ஜீவிகளுக்கு அஜித்குமார் அவர்கள் கலைத்துறையில் வந்து கிட்டத்தட்ட 62 படங்களுக்கு மேலே நடிச்சிட்டார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். விருப்பம் இல்லாத அஜித்குமாராக வந்து 62 படங்கள் நடிக்க போகிறாரு. இப்போ ரேஸுக்காக அடுத்தது போர்ச்சுகலுக்கும் போக போகிறாங்க. அதை முடிச்சுட்டு வந்து அடுத்த படத்துக்கும் 2 படம் ஆல்ரெடி சைன் பண்ணி வச்சுருக்காரு. அந்த 2 படங்களோட அனௌன்ஸ்மெண்ட்டும் வரப்போகுது. 2026 அநேகமாக அடுத்த படங்களுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட்டும் வரப்போகுது. இப்படி இருக்கிற நடிகர் எப்படி வந்து நடிப்பு துறையில் வந்து அவருக்கு ஈடுபாடு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சில அறிவு ஜீவிகள் கேள்வி எழுப்புறாங்களே. 3 ஃபிலிம்ஃபேர் விருதுகள், அவருடைய 2 திரைப்படங்கள் நேஷனல் விருது வாங்கியிருக்கு, தமிழ்நாடு ஸ்டேட் விருதுகள் வாங்கியிருக்காரு, விஜய் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, இத்தனை விருதுகள் வாங்கியிருக்காரு. இன்னும் பல விருதுகள், ரேடியோ மிர்ச்சி அந்த மாதிரி பல விருதுகள் அஜித்குமார் அவர்கள் வாங்கியிருக்கார். நீங்கள் சொல்கிற, நீங்கள் சொம்பு தூக்குற அந்த நடிகருக்கு என்ன விருதுகள் வாங்கியிருக்காருன்னு சொல்லி பாருங்க. விருது கொடுக்கறதுக்காகவே ஒரு கம்பெனி ஆரம்பித்து விருது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பெனி என்ன ஆச்சுன்னே தெரியாத லிஸ்ட்டில் இருக்கிறவங்க தான் இவங்க சொல்கிற நடிகர்கள்லாம். இதை மட்டம் தட்டுறதுக்காக சொல்லலை சார், எல்லா நடிகர்களுக்குமே வந்து ஒரு தனித்துவமான அற்புதமான விஷயம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு நடிகரை வந்து இதுக்கு தகுதி இல்லையா, அதுக்கு தகுதி இல்லையா, இதுக்கு இவருக்கு தகுதி இருக்கா, இதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழத்தான் செய்யும். ஏன்னா நீங்கள் வந்து தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் எல்லாமே வந்து ஒரிஜினல் ஜேர்னலிசம் கிடையாது. நீங்கள் இண்டிவிஜுவல் ஜேர்னலிசம், ஜேர்னலிசமே கிடையாது, இண்டிவிஜுவல் ப்ரொமோட்டர். ஒரு நடிகருக்காக இண்டிவிஜுவலாக ப்ரொமோட் பண்ணுற ஒரு ப்ரொமோட்டர்ஸ். என்னை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா அஜித்குமார் அவர்களுக்கு பத்மபூஷன் விருதுக்கு தகுதியானவரான்னு கேட்டிங்கன்னா 100%ல் 200% தகுதியான நபர் தான். இது நான் இல்லை, நீங்கள் போயிட்டு இறங்கி எங்கே கேள்வி கேட்டாலும் சொல்லுவாங்க.
இவங்களெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இதுக்கு மேலே என்னால் வந்து இவங்களெல்லாம் நம்ம விமர்சனம் பண்ணி இவங்களெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி, ஏன்னா அஜித்குமாரே சொல்லியிருக்காரு, இக்னோர் நெகட்டிவிட்டி, வாழு வாழ வீடு, அவ்வளோதான். இதுதான் வந்து அஜித்குமார் அவர்களுடைய கொள்கை. என்னன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவார், வாழு வாழ வீடு, நீயும் வாழு அடுத்தவங்களையும் வாழ வீடு. இதுதான் அஜித்குமார் அவர்களுடைய கொள்கை. அந்த வகையில் பார்க்கும்போது வாழட்டும், தாராளமாக அவங்களும் வாழட்டும், ஆனால் நேர்மையாக வாழட்டும். அதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.